அருள்வாக்கு வாசிப்பு முறையின் படிநிலைகளை பற்றி இன்று சிந்திப்போம். ஏற்கனவே சொல்லப்பட்டது போல முதல் படிநிலை லெக்ஷியோ. லெக்ஷியோ என்றால் டு ரீட், வாசித்தல். நீங்கள் திருவிவிலியத்தை வாசிப்பதற்கு முன்பாக தூய ஆவியாரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். இரண்டு பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கின்றோம், தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்ததே இறைவாக்கு, அது ஒருபோதும் மனித விருப்பத்தால் உண்டானதல்ல. இரண்டு திமோத்தேயு மூன்று பதினாறில் வாசிக்கிறோம், மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. நாம் எந்த வார்த்தையை வாசிக்க போகின்றோமோ அந்த வார்த்தை கடவுளின் தூண்டுதல் பெற்றது, தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்களால் எழுதப்பட்டது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தூய ஆவியாரின் துணையை வேண்டி நாம் திருவிவிலிய வாசிப்பை தொடங்க வேண்டும். அடுத்ததாக அந்த தூய ஆவியானவர் ஜெபம் முடிந்ததும் ஏதாவது ஒரு வாசக பகுதியை நீங்கள் வாசிக்க தெரிவு செய்த பின்பு அதை கவனத்துடன் தெளிவாக முழு சிந்தனையையும் இருத்தி நீங்கள் வாசிக்க தொடங்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இறைவார்த்தையை வாசிக்கப் போகிறீர்கள். இறைவார்த்தை உயிர் உள்ளது. அது வாழும் இறைவனோடு நம்மை உறவு கொள்ள அழைப்பது. இந்த வார்த்தை வழியாய் கடவுள் நம்மோடு பேசுகிறார் என்ற உணர்வோடு, கவனத்தோடு, வணக்கத்தோடு, அர்ப்பணத்தோடு, அமைதியான மனநிலையோடு நாம் வாசிக்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை அல்லது மும்முறை வாசிக்கலாம். துறவிகள் துறவு மடங்களில் நான்கு முறை வாசித்ததாக வரலாற்று குறிப்பில் பார்க்கிறோம். நீங்கள் மீண்டும் மீண்டுமாக ஒரு பகுதியை வாசிக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் விவிலியம் நமக்கு புதிய புதிய சிந்தனைகளை தருவதாக அமைந்திருக்கிறது. கர்தினால் மார்த்தினி ஒரு வழிமுறையை நமக்கு கற்றுத்தருகிறார். நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிற பொழுது உங்கள் கவனத்தை ஈர்க்கும் விவிலிய வார்த்தையை அல்லது அந்த பகுதியில் உள்ள கதாபாத்திரத்தை அல்லது புரியாத வார்த்தையை, பெயர் சொற்களை, இடங்களை நீங்கள் வண்ண எழுதுகோளால் அடிக்கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் உங்களுடைய நுண்ணறிவையும் கற்பனை திறனையும் உணர்ச்சிகளையும் இந்த விவிலிய வாசிப்பில் ஈடுபடச் செய்கிறது. அன்புக்குரியவர்களே, தூய ஆவியாரின் துணை கொண்டு விவிலியத்தை கவனத்துடன் மீண்டும் மீண்டும் வாசிக்கின்ற பொழுது அங்கு ஆவியானவருடைய தூண்டுதலால் நம்மால் வாசிக்கப்படக்கூடிய வார்த்தைகளை உணர்ந்து கொள்ள முடியும், புதிய சிந்தனைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாசிப்பு முறையின் முதல் பகுதியை நடைமுறை வாழ்க்கையோடு நாம் தொடர்புபடுத்தினோம் என்றால், நாம் உணவு சாப்பிடுவதற்கு இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு பிடித்தமான ஒரு உணவை நீங்கள் சாப்பிட தொடங்குகிறீர்கள். அந்த உணவை மெதுவாக வாயில் எடுத்து வைத்து பொறுமையாக நீங்கள் உண்ணத் தொடங்குவீர்கள். பொறுமையாக உங்களுக்கு பிடித்த உணவை வாயில் வைத்து அசை போட ஆரம்பிப்பதுதான் முதல் படி. இந்த பொறுமையாக வாசிக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு வார்த்தை நமது கண் முன்பாக வந்து நிற்கும். இந்த வாசக பகுதியில் என்ன இருக்கிறது என்பது நமக்கு புரியும். மத்தேயு நான்கு நான்கில் மனிதர் அப்பத்தினால் மட்டுமின்றி கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்வர் என்று சொல்லப்பட்டிருப்பது போல, ரோமையர் பத்து எட்டில் வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது என்று சொல்லப்பட்டிருப்பது போல, அருள்வாக்கு வாசிப்பு முறையில் முதல் படிநிலையில் வார்த்தையை நாம் வாசிக்க தொடங்குகிறோம். பிடித்த உணவை வாயில் வைத்து மென்னக்கூடிய, மென்று உண்ணக்கூடிய அந்த தன்மையோடு ஒப்பிட்டு இதை சிந்தித்து பார்ப்போம். தூய ஆவியார் நமது இதயத்தை பக்குவப்படுத்தி உயிருள்ள இறைவனோடு நம்மை உறவு கொள்ள செய்வாராக.